என்று சிறிதும் பயமில்லாமல் கெத்தாக சர்வா கூற அந்த மொத்த கூட்டமும் அவனை அடிக்கப் பாய்ந்தது. அடுத்த நொடியிலிருந்து சர்வாவின் அதகளம் ஆரம்பித்தது. தன்னை அடிக்க வந்த ஒருவனை அருகிலிருந்த சுவற்றில் விசிறி அடித்து அவன் மண்டையை உடைத்தான். இன்னொருவன் வயிற்றிலேயே எட்டி உதைக்க வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்தான் அவன். அடுத்து வந்தவன் கையை வளைத்து பிடித்து முறித்து இருக்க எலும்பு நொறுங்கும் சத்தம் நன்றாகவே வெளியில் கேட்டது. அடுத்தடுத்து தன்னை அடிக்க வந்தவர்களையும் இதே போல அட்டாக் செய்தான் சர்வா. சில நிமிடங்களில் அந்த இடமே மொத்தமாக இரத்த களரியாக மாறியிருந்தது. எப்படியும் இன்று இவர்களிடம் அடிவாங்கி சாகப் போகிறோம் என்ற அளவிற்கு பயத்திலிருந்த ஜானி நடப்பதை நம்ப முடியாமல் பெரிய அளவில் ஷாக் ஆகி இருந்தான். இப்போது அவன் கண்களுக்கு தன்னை காப்பாற்ற வந்தவன் கடவுளாகத்தான் தெரிந்தான். இறுதியாக அந்த கூட்டத்தின் லீடரை சர்வா அடி வெளுத்துக் கொண்டிருக்க அவன் வலியில் கத்தித் துடித்தபடி யாரா நீ என்று கேட்டான். சர்வாவின் கண்களில் அப்படி ஒரு கம்பீரம் மின்ன அவன் ஒரு சாதாரண ஆள் இல்லை என்று அந்த ரவுடி உணர்வதற்குள் சர்வா ஓங்கி அவன் நெஞ்சில் மிதித்திருந்தான். அந்த லீடர் அப்படியே மயங்கிப் போனான். அனைத்து ரவுடிகளையும் வீழ்த்திவிட்டு கையை உதறியபடி நடந்து வந்த சர்வாவை வாய் பிளந்து ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருந்தான் ஜானி. அவன் கை, கால்கள், முகம் என்று அனைத்து இடங்களிலும் அடி பலமாகவே விழுந்திருக்க அவனால் பேசக்கூட முடியவில்லை. என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks. யார் நீங்க? உங்க பேர் என்ன என்று கேட்க அவனையும் கீழே விழுந்து கிடந்த அவனுடைய ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்த சர்வா, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும், உன் ஃப்ரெண்ட்ஸையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ என்று சொல்லிவிட்டு நகர மீண்டும் ஜானி, சார் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே என்று கேட்க, அண்டர்வேர்ல்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் போய் சொல்லு, காட்டை விட்டு தப்பிச்சு போயிருந்த டைகர் மறுபடியும் வந்துடுச்சுன்னு, இனிமே இந்த அண்டர்வேர்ல்ட் டைகருக்கு மட்டும்தான் என்று சர்வா சொன்னான். ஜானி அதிர்ச்சியுடன், நீ நீங்க டைகர் என்று சொல்லி தடுமாற தான் காண்பது கனவா இல்லை உண்மையா என்று கூட ஜானிக்கு புரியவில்லை. சர்வா முகத்தில் கர்ச்சீஃப் கட்டி இருந்ததால் அவன் முகத்தை முழுவதுமாக ஜானியால் பார்க்க முடியவில்லை. அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் ஜானி மேலும் எதுவும் பேசும் முன் சர்வா அங்கிருந்து கிளம்பியிருந்தான்.
ரவுடிகளோடு சண்டை போட்ட அவனுக்கும் சில அடிகள் விழுந்திருக்க கை கால் எல்லாம் நன்றாகவே வலித்தது. அந்த வலியுடனே வேதிகாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். உள்ளே நுழைவதற்கு முன்பே நன்றாக மூச்சை இழுத்துவிட்டுக் கொண்டவன், உள்ள என்ன நடந்தாலும் நிதானமாயிருக்கணும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மெல்ல உள்ளே நுழைந்தான். அப்போது எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நாம எப்படியாவது அந்த விக்ரமன் கிட்ட இத பத்தி பேசணும். இப்போதைக்கு அவரால மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும் என்று குணசேகரன் சொல்லிக் கொண்டிருக்க மொத்த குடும்பமும் அமைதியாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். அனைவர் முகமும் சற்று சீரியஸாக தெரிந்தது. கூடவே ஏதோ பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதையும் சர்வாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது எப்படி பாசிபிள்? எனக்கு ஒன்னும் நம்பிக்கை இல்ல. இதுக்கு வேற எந்த வழியும் இல்லையா என்று தீரஜ் கேட்க, நீயே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நீதான் ஏதாவது பண்ணணும். நீதான் அந்த விக்ரமனை மீட் பண்ணி பேச ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். அவர் உனக்கு நல்லா தெரிஞ்சவர் தானே, அப்புறம் என்ன என்று குணசேகரன் தீரஜை முறைத்து பார்த்தார். சரியா சொன்னீங்க. ஹெச்என்டி கார்பரேஷன்ல இருந்து நமக்கு ஹெல்ப் கிடைக்காத வரைக்கும் நம்மளால இந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது என்று அடுத்ததாக அம்பிகா கூறினார். உடனே வேதிகா, அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் நமக்கு ஈஸியா யாரும் ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்க. அதுவும் நீங்க சொல்ற இடம் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு தெரியுமா? டைகர் கட்டுப்பாட்டுல இருக்கு. கொஞ்ச நாளாவே டைகர் திரும்பி வந்துட்டதா வேற ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஈஸியா நம்மளால டைகரை மீட் பண்ணிட முடியாது. அதுவும் இல்லாம டைகரை யாருமே பார்த்ததில்லைன்னு வேற பேசிக்கிறாங்க. அதனால வேற ஏதாவது ஆப்ஷனை தான் பார்க்கணும் என்று கூறினாள். ம், வேற வழிதானே? ஏன் இல்லாம ஒரு வழி இருக்கு. நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும் என்று அம்பிகா ஆரம்பிக்க அனைவரும் அவரை பார்த்தனர். நீ நம்ம பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கிற பிரவீனை கல்யாணம் பண்ணிக்கோ. இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். இந்த ஒண்ணுமில்லாத வெறும் பயலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன பண்ண போற? நான் சொல்ற மாதிரி பண்ணு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் என்று அம்பிகா சாதாரணமாக கூற மற்றவர்கள்தான் சற்று ஷாக் ஆகினர். அம்மா, ஏம்மா நீங்க வேற சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று வேதிகா ஏதோ பேச வர, நீ வாய மூடுடி, உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? காலம் முழுக்க அந்த பிச்சைக்காரன் கூட வாழ முடிவு பண்ணிட்டியா? அப்படி ஒரு நினப்பு இருந்தா இப்பவே தூக்கி போட்டுடு. உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நான் சொல்றத மட்டும் நீ செஞ்சா போதும் என்று திட்டவட்டமாக கூறிய அம்பிகா இப்போது வரை சர்வாவை ஏற்றுக்கொள்வதைப் பற்றி ஒரு செகண்ட் கூட யோசிக்கவில்லை. எப்படியாவது அவனை கத்தரித்துவிட்டு வேறு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து வேதிகாவிற்கு பெரிய வாழ்க்கை அமைத்துத் தர வேண்டும் என்பதுதான் அவரது குறிக்கோள்.
உள்ளே நுழைந்த சர்வாவிற்கு ஓரளவு விஷயம் புரிந்தது. ம், ஏதோ கம்பெனி பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா எதுக்காக இவங்க டைகர் விக்ரமன்னு நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க? உள்ள போய் ஆட்டத்தை கலைச்சாதான் விஷயம் என்னன்னு தெரியும். இந்த மாமியார் வேற தேவையில்லாம என் வாழ்க்கையில கல்லை தூக்கி போட பாக்குதே, எப்படியாவது இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் என்று யோசனை செய்து கொண்டே நுழைந்த சர்வா, ஹலோ, எல்லாரும் என்ன ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல என்று சாதாரணமாக கேட்டுக்கொண்டு முன்னால் வந்து நின்றான். அவனை பார்த்ததும் அனைவரது முகமும் மாறியது. அதிலும் குறிப்பாக தீரஜ் சர்வாவை ஆழமாக பார்த்தான். நீ யாரு, நீ என்னெல்லாம் பண்ற, எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. இனிமேலையும் உன்னால எங்களை ஏமாத்த முடியாது என்று சொன்னான். அதை கேட்ட சர்வா ஒரு நொடி அதிர்ந்து நின்றான். ஒருவேளை நான் தான் டைகருங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா என்று பதட்டமானான். பிசினஸை பற்றி வேதிகாவின் ஃபேமிலி ஏதோ சீரியஸாக டிஸ்கஸ் செய்து கொண்டிருந்த நேரம் அங்கு வந்த சர்வா, ஹலோ, என்ன எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு என்று சிரித்துக்கொண்டே கேட்க எல்லாரும் அவனை முறைக்க ஆரம்பித்தனர். வேதிகா வெறுப்பில் முகத்தை திருப்பிக் கொண்டாள். செல்போனில் ஒரு வீடியோவை பிளே செய்து டேபிள் மீது வைத்தான் தீரஜ். அதில் சர்வா சிறிது நேரத்திற்கு முன்னால் சிவானிக்காக ஹோட்டலில் ஒருவனை போட்டு அடி வெளுத்துக் கொண்டிருந்த காட்சி வீடியோவாக ஓடிக்கொண்டு இருந்தது. இதை எவன்டா வீடியோ எடுத்தது என்ற கேள்வி மனதிற்குள் வந்து போக இப்போது அவன் மீது ஏன் இவர்கள் இவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான். அது வந்து அங்க என்ன நடந்துச்சுன்னா என்று விளக்கம் சொல்ல ஆரம்பிக்க அவனின் மாமியார் அம்பிகா உடனே, நீ ஒரு விளக்கமும் கொடுக்க வேணாம், அங்க என்ன நடந்திருக்கும்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது என்றார். பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டு காசு கொடுக்காம தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்த ஒரு பையனை போட்டு அடிச்சு ரவுடித்தனம் பண்ணிருக்க, நீ எல்லாம் என்ன ஜன்மமோ தெரியல என்று அம்பிகா கத்த, ஐயோ ஆண்டி, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க என்று சர்வா தன் பக்க நியாயத்தை சொல்ல வர அவனை தடுத்த வேதிகா, முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, நீ எதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஹோட்டலுக்கு முதல்ல போன, உனக்கு அங்க என்ன வேலை என்று அடுத்தடுத்து பல கேள்விகளை அடுக்கி வைத்தாள். சர்வா என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் முழித்தான். ஒருவேளை இந்த வீடியோல இவ பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிவானி இருக்கிறத பார்த்துட்டு தான் இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாளோ என்று அப்போதுதான் சர்வாவிற்கு தோன்ற அந்த வீடியோவை மீண்டும் பார்த்தான். அதில் எந்த இடத்திலும் சிவானி தெரியவில்லை. நல்ல வேளை நான் சிவானி கூட வெளியே போனது இவங்க யாருக்கும் தெரியல, தெரிஞ்சிருந்தா இதை வச்சே பெரிய பிரச்சனை பண்ணிருப்பாங்க என்று சர்வா நிம்மதி அடைந்தாலும் பக்கத்துல தான் இருந்தா அவ மட்டும் எப்படி வீடியோல தெரியாம போனா என்ற சந்தேகமும் எழுந்தது.
உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு, எதுக்கு அவனை அடிச்ச? வேதிகா கத்தினாள். கொஞ்சம் எல்லாருமே நான் சொல்றத கேக்குறீங்களா? அடிச்சே அடிச்சேன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்றீங்களே, எதுக்காக அடிச்சேன்னு கேட்கவே மாட்டீங்களா? என்ன திட்டணும், அதுதானே இப்போ உங்க எல்லாருக்கும் வேணும். சரி, முதல்ல திட்டி முடிங்க, அப்புறம் நான் ஏன் அவனை அடிச்சேன்னு உண்மைய சொல்றேன் என்று கைகளை கட்டிக்கொண்டு சர்வா நிற்க, ஆமா இவர் பெரிய நீதிமான், நீதிய நிலைநாட்ட ஒரு அப்பாவி பையனை போட்டு அடிச்சிருக்காரு, அதுக்கு நாங்க காரணம் வேற கேட்டு தெரிஞ்சுக்கணுமா என்று அம்பிகா முறைக்க, தெரிஞ்சுக்கணும் தான், அவன் ஒன்னும் நீங்களாம் நினைக்கிற மாதிரி அப்பாவி கிடையாது, அவன்தான் என்கிட்ட பிரச்சனை பண்ணான், என் கூட இருந்த பொன் என்று சொல்ல வந்த சர்வா சட்டென வாயை மூடிக்கொள்ள வேதிகா அவனை கண்களை சுருக்கி பார்த்தாள். இப்ப என்ன சொன்ன? உன் கூட யார் இருந்தா என்று சரியாக கேட்டுவிட சர்வா பதில் சொல்லாமல் தடுமாறினான். ஐயோ ஐயோ என்று தலையில் அடித்துக் கொண்ட அம்பிகா, என் பொண்ணு வாழ்க்கையே நாசமா போச்சு, இவன் பிச்சைக்காரன்னு மட்டும்தான் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு ரவுடியா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல. அன்னைக்கு என்னவோ பெரிய இவரு மாதிரி இவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க? இப்படிப்பட்ட ஒருத்தன் கூட நம்ம பொண்ணு காலம் முழுக்க இருக்கணும்னு சொல்ல போறீங்களா? ம்ஹும், நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். வேதிகாவை கட்டிக்க இப்பவும் பல பெரிய பணக்கார குடும்ப வாரிசுங்க எல்லாம் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காங்க என்று சரியாக அப்போது பேசினால்தான் அனைவரும் தனக்கு சாதகமாக பேசுவார்கள் என்று புரிந்து கொண்டு அம்பிகா வேதிகாவின் திருமணத்தை பற்றி பேசினார். அதை பற்றி இப்போது டிஸ்கஸ் பண்ண குணசேகரனுக்கு விருப்பமில்லை. அதனால் கண்டுகொள்ளாமல் சர்வா பக்கம் திரும்பியவர், சரி நீ சொல்றதே உண்மையா இருக்கட்டும், இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிடுச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்க, நீ என்ன பண்ண போற என்று கேட்டார். அங்கிள், நான் எந்த தப்பும் பண்ணல, அவன் அடி வாங்க வேண்டியவன் தான், அந்த பொறிக்க பயல அடிச்சதுக்காக எல்லாம் என்னால சாரி கேட்க முடியாது என்று தலையை குனிந்து கொண்டு பொறுமையாக கூறினான். அதை கேட்டதும் அம்பிகாவிற்கு இன்னும் கோபம் அதிகமானது. ஏய், பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கிறதால எங்களை பார்த்தா இளக்காரமா தெரியுதா உனக்கு? எங்க குடும்ப கௌரவத்தை சந்தி சிரிக்க வச்சுட்டு இன்னமும் நீ பண்ணது சரின்னு பேசிக்கிட்டு இருக்க, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று பற்களை கடித்தவர், சரி இதெல்லாம் விடு, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. உனக்குன்னு ஒரு வேலை இருக்கா? உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா? இல்ல சொத்து, பேங்க் பேலன்ஸ், பேக்ரவுண்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? எதுவும் இல்ல. எங்க குடும்பத்துக்கு வேலைக்காரனா இருக்க கூட லாய்க்கு இல்லாத உன்னெல்லாம் மருமகனா எங்க வீட்டுக்குள்ள விட்டுருக்காரே என் மாமா, அவரை சொல்லணும் என்று மூச்சை பிடித்துக் கொண்டு அம்பிகா பேசிக்கொண்டே போக,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.